அடுப்பு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக பற்ற வச்சுட்டு இருக்கிறோம். காற்றடிச்சு அடித்து அணைச்சி விடுது.
அதுவும் வரகடுப்பு பற்ற வச்சு மழை பெஞ்சதுனால உள்ளரையே சமைச்சு பழகிட்டோமா, அது வரவும் கொஞ்சம் இதாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் சூப்பராக தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். இப்போ டெய்லி நம்ம சாம்பார் ரசம் இது மாதிரியே சாப்பிட்டுட்ருக்கோம். சரி, தக்காளி சாதம் மதிய சமையலுக்கு செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் செய்ய போகிறோம். அங்கே வீட்டை சுற்றி கிட்டக்க கொஞ்சம் ரொம்ப வெயிலாக இருந்தது. அதனால் எங்கள் வீட்டுக்கு அந்த கேட்டுக்கிட்ட கொஞ்சம் நிழலாக இருந்தது. அங்கனக்குள்ளே தான் வச்சு நாங்கள் வரகடுப்பில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வரகடுப்பு நான் வந்து நம்ம சேனலில் வந்து குக்கரில் தான் தக்காளி சாதம் செய்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன். வரகடுப்பில் தம் போட்டு நம்ம இது வரைக்கும் வீடியோஸ் உங்களுக்கு செஞ்சு காமிச்சதில்லை. இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. பட்டை வகை சேர்த்துக்கலாம். பட்டை வகை நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துப்போம். வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா ரெண்டு சேர்த்துப்போம். தக்காளி சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா குழைவாக வந்து வெந்து வரட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொத்தமல்லி புதினா எல்லாமே போட்டு நல்லா குழைவாக வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா.
இது கூட கொஞ்சம் தயிர் வச்சுருக்கேன், தயிரையும் சேர்த்துக்கலாம். ம் பாருங்கள், கிரேவியை பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே வெறும் சாதத்தில் இதை பரட்டி சுடு சாதத்தில் சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்படியே நம்ம வெறும் சாதம் வடித்து அதில் பசஞ்சு சாப்பிட்லாம். இதே நம்ம சாப்பாடு போட்டு தம் பண்ணி வச்சு சாப்பிட்றப்ப அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம். ஒன்று, ரெண்டு, மூணு, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ஏன்னா அரிசியில் தண்ணி இருக்குது. ஒரு பாதி லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி சாதத்துக்கு வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி நம்ம தண்ணி ஊற்றி விட்டாச்சு. தண்ணி நல்லா கொதியட்டும். நம்ம வந்து சமைக்கிறதுக்கு எல்லாமே ஒன்று ஒன்று அங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ சமைக்க எல்லாமே சேர்த்தாச்சு. அரிசி மட்டும் தான் சேர்க்க வேண்டியதாக இருக்குது. அரிசி தேவையான அளவு உப்பு மட்டும் வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் கொண்டு போய் நான் உள்ளே வச்சுட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு போட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. தக்காளி சாதத்துக்கு வந்து நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றிருந்தோம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி தான் வந்துட்டு இந்த வெயில் நேரத்துல எல்லாம் தண்ணி வந்துட்டு ரொம்ப கிடுகிடுன்னு குடிப்போம் தெரியுமா, தாகம் எடுத்து அந்த மாதிரி குடிக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி நல்லா வெயில், நல்லா அடிக்குது வெயில், அப்படியே ஸ்லோவாகுது, நல்லா அடிக்குது, அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே சூப்பர் சூப்பராக அந்த வாசனை வாசனை இழுக்கிறது நம்ம தக்காளி சாதம். நல்லா தண்ணி ட்ரை ஆகி வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம்.
பாருங்க, சூப்பராக தம் போட்டாச்சு. ஒரு பதினஞ்சு மினி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வாவ்.
சூப்பராக வந்திருக்கு.
ம், சூப்பராக இருக்குது.
ம், சூப்பராக வந்துருக்கு. தக் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் தக்காளி சாதம். நல்லா தாண்டா வந்திருக்கு.